கண்ணியமிகு வல்லமை மிக்க அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இஸ்லாத்தை ஐம்பெரும் தூண்கள் மீது நிறுவி அதன் பக்கம் எங்களை நேர்வழுத்திய அவனை புகழ்கிறோம். இன்னும் அல்லாஹுவை தவிர வேறு கடவுள்கள் இல்லை என்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்றும் சாட்சி கூறுகிறேன். அன்னவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தினர் மீதும் சஹாபாக்கள் மீதும் அவரை பின்துயர்ந்த நல்லோர்கள் மீதும் என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. மோமின்களே, அல்லாஹ் தடுத்தவற்றை தவிர்ந்து கொள்வதிலும் அவன் ஏவியவற்றை எடுத்து நடப்பதிலும் அவனை பயந்து கொள்ளுங்கள். ஏனெனில் அல்லாஹ் இறையச்சமுடையவர்களை நேசிக்கிறான். இன்னும் இறுதி முடிவு அவர்களுக்கே ஆகும். இறையச்சம் என்பது ஈருலக வெற்றிக்கும் காரணமாக இருக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், தக்வா உடையவர்களுக்கு இறைவனிடத்தில் சுவனபதிகள் உண்டு. அவற்றின் கீழ் நீரோடைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அவர்கள் அங்கு என்றென்றும் தங்குவார்கள். அங்கு தூய துணைவர்களும் அவர்களுக்குண்டு. இன்னும் அல்லாஹ்வின் திருப்பொருத்தம் அவர்களுக்குண்டு. அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக அபூர்வாசிகள் ஈமான் கொண்டு அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்திருந்தால் நாம் அவர்களுக்கு வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் பரக்கத்துகளின் வாயில்களை திறந்திருப்போம். மேலும் ஹாஜிகள் இறையச்சத்தோடு இருந்து கொள்ள வேண்டும் என அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், ஹஜ்ஜு தேவையான கட்டுச்சாதனங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இவ்வாறு தயார்படுத்திக் கொள்வதில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது தக்வாவாகும். இன்னும் அல்லாஹ் மீது இரையச்சம் கொள்வதில் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்து கொள்ள வேண்டும் என ஒட்டுமொத்த படைப்புகளுக்கும் அல்லாஹ் கட்டளை எடுக்கிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னும் நன்மையிலும் பயபக்தியிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். பாவத்திலும் பகைமையிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டாம். அல்லாஹ்வுக்கே பயப்படுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவனாக இருக்கிறான். இரையச்சம் என்பது அல்லாஹ்வின் நற்கூலியில் ஆதரவு வைத்து அவனுடைய தண்டனைக்கு பயந்து சட்டத்திட்டங்களை சரிவர எடுத்து நடப்பதும் மார்க்கத்தை பற்றி பிடிப்பதுமாகும். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் மார்க்கத்தை பரிபூரணமாக்கிவிட்டேன். மேலும் நான் உங்கள் மீது அருட்கொடையை பூர்த்தியாக்கிவிட்டேன். இன்னும் உங்களுக்காக நான் இந்த இஸ்லாம் மார்க்கத்தை தேர்ந்தெடுத்துள்ளேன். இந்த வசனம் இறக்கப்பட்ட போது இந்த மார்க்கம் இந்நாளிலே பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது. அடுத்ததாக இஸ்லாமிய மார்க்கம் மூன்று படித்தரங்களாக உள்ளது. அதில் முதன்மையாக இஹ்சான். இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இஹ்சான் என்பது அல்லாஹுவை நீ பார்ப்பது போன்று வணங்குதலாகும். நீ அவனை பார்க்காவிட்டாலும் அவன் உன்னை பார்ப்பது போன்று வணங்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், எவர் அழகான நன்மை புரிந்தார்களோ அவர்களுக்கு இவ்வுலகில் அழகான நன்மை உண்டு. இன்னும் மறுமை வீடானது அவர்களுக்கு மிக மேலானதாக இருக்கும். பயபக்தியுடையவர்களுக்கு வீடு நிச்சயமாக நேர்த்தியானது. இரண்டாவது படித்தரத்தில் உள்ளது ஈமானாகும். ஈமான் என்பது நாவினால் மொழிந்து உள்ளத்தால் ஏற்று உடலால் செய்வதாகும். அது வழிபடுவதனால் கூடுகிறது, மாறு செய்வதனால் அது குறைவடைகிறது. இன்னும் அது 70 பாகங்களை கொண்டுள்ளது. அதில் மிக உயர்வானது அல்லாஹுவை தவிர கடவுள் இல்லை என்று நம்புவதாகும். அதில் இறுதியானது பாதைகளில் இடரளிப்பவற்றை ஊரமாக்குவதாகும். இன்னும் வெட்கம் ஈமானில் உள்ளதாகும். அதுபோலவே உறவுகளை பேணுவது, பெற்றோருக்கு உபகாரம் செய்வது, நல்ல வார்த்தைகளை கொண்டு உண்மை பேசுதல், உடன்படிக்கைகளை நிறைவேற்றுவது, நல்ல குணங்கள் யாவும் ஈமானில் உள்ளதாகும். அல்லாஹ் சொல்லுகிறான், மேலும் அல்லாஹுவை வழிபடுங்கள், இணை வைக்காதீர்கள். மேலும் தாய் தந்தையருக்கு, நெருங்கி உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் அண்டை வீட்டார் உறவினர்களுக்கும் பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் நண்பர்களுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் உங்களிடம் உள்ள அடிமைகளுக்கும் அன்பு உபகாரம் செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் கர்வம் மற்றும் வீண் பெருமை கொண்டவர்களை நேசிப்பதில்லை. மேலும் சொல்லுகிறான், மூமின்களே, நீங்கள் செய்து கொண்ட உடன்படிக்கைகளை முழுமையாக நிறைவேற்றுங்கள். மேலும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், என் அடியார்களுக்கு அவர்களுக்கு அழகியதையே சொல்ல வேண்டும் என்று கூறுவீராக. நிச்சயமாக ஷைத்தான் அவர்களுக்கிடையில் விஷமம் செய்கிறான். அவன் அவர்களுக்கு பகிரங்க பகைவனாக இருக்கிறான். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், நன்மையும் தீமையும் சமமாகாது. நீங்கள் நன்மையை கொண்டே தீமையை தடுத்துக் கொள்வீராக. அப்பொழுது யாருக்கும் உமக்கு இடையே பகைமை இருந்ததோ அவர்கள் உற்ற நண்பர்கள் போலாகி விடுவார்கள். இன்னும் சோதனைகளின் போது பொறுமை காப்பது, நலவுகளின் போது நன்றி செலுத்துவதும், அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதும், அல்லாஹ்வுக்கு மாறு செய்து பாவங்கள் செய்த பின் அதற்காக வருந்தி மன்னிப்பு கேட்பதும் ஈமானில் உள்ளதாகும். அல்லாஹ் கூறுகிறான், பொறுமை உள்ளவர்கள் தங்கள் கூலியை நிச்சயமாக கணக்கின்றி பெறுவார்கள். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், எனக்கு நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நிச்சயமாக நான் என் அருளை அதிகமாக்குவேன். மேலும் அல்லாஹு தாலா சொல்கிறான், நீங்கள் உங்கள் இறைவனிடம் மன்னிப்பு தேடி பாவங்களை விட்டும் அவனிடம் திரும்புங்கள். அவ்வாறு செய்தால் அவன் ஒரு குறித்த தவணை வரை உங்களுக்கு வாழ்க்கை வசதிகளை ஏற்படுத்தி தருவான். ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்கள் ஆறாகும். அல்லாஹுவையும் அவனுடைய வானவர்களையும் இன்னும் வேதங்களையும் தூதர்களையும் இறுதி நாளையும் நன்மை தீமையாவும் விதியின்படியே நடக்கிறது என்று ஈமான் கொள்வதாகும்.
அல்லாஹ் சொல்லுகிறான், புண்ணியம் என்பது அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாளின் மீதும் மலக்கள் மீதும் வேதத்தின் மீதும் நபிமார்கள் மீதும் ஈமான் கொள்ளுதலாகும். மேலும் கூறுகிறான், நாம் ஒவ்வொரு பொருளையும் நிச்சயமாக அளவின்படியே படைத்தோம். இந்த ஈமான் மூலம் ஈருலக நலவுகளை வென்றெடுக்க முடியும். அல்லாஹ் கூறுகிறான், மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் சுவனபதிகள் வாக்களித்துள்ளான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அதில் அவர்கள் என்றென்றும் இருப்பார்கள். அந்த சுவனங்களில் அவர்களுக்கு உன்னத மாளிகை உண்டு. அல்லாஹ்வின் திருப்திதான் மிகப்பெரியது. மேலும் கூறுகிறான், எவர் ஈமான் கொண்டு அதன் பின்னர் தம்முடைய ஈமானை இணை வைத்தல் எனும் அநீதியை கொண்டு களங்கப்படுத்தவில்லையோ அவர்களுக்கே அபயம் உண்டு. இன்னும் அல்லாஹ் சொல்லுகிறான், நிச்சயமாக நாம் ரசூல்மார்களுக்கும் ஈமான் கொண்டவர்களுக்கும் இவ்வுலக வாழ்க்கையிலும் மறுமையிலும் உதவி செய்வோம். அடுத்ததாக அல்லாஹுவை நம்புதல் என்பது அவனை இறைவனாக, படைப்பாளனாக, இவ்வுலக ஆட்சி செய்பவனாக நம்பிக்கை கொள்வதும் அவனுக்கே உரிய உயர்வான பண்புகளை பெயர்களை கொண்டு அவனை வணைப்பதாகும். அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக உங்கள் இறைவனாகிய அல்லாஹ் தான் 6 நாட்களில் வானங்களையும் பூமியையும் படைத்து பின் அர்ஷின் மீது தன் ஆட்சி அமைத்தான். அதன் தொடரிலே சொல்லுகிறான், உங்கள் இறைவனிடம் பணிவாகவும் அந்தரங்கமாகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். வரம்பு மீறியவர்களை நிச்சயமாக அவர் நேசிப்பதில்லை. மேலும் பூமியில் சீர்திருத்தம் ஏற்பட்டதன் பின்னால் அதில் குழப்பம் உண்டாக்காதீர்கள். அச்சத்தோடும் ஆசையோடும் அவனை பிரார்த்தியுங்கள். அடுத்ததாக சங்கை மிகு வானவர்களை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹ் கூறுகிறான், மலக்குகள் தங்களுடைய இறைவன் புகழை கொண்டு தஸ்பீஹ் செய்து உலகில் உள்ளவர்களுக்காக மன்னிப்பு தேடுகின்றனர். இன்னும் அல்லாஹ் இறக்கி வைத்த வேதங்களான தௌராத், இஞ்சில் போன்றவற்றை முன்னைய வேதங்களில் உள்ளவற்றை உண்மைப்படுத்தக்கூடியதாக குர்ஆனை ஆக்கியுள்ளான் என்பதையும் நம்ப வேண்டும். அல்லாஹ் கூறுகிறான், அவன் நித்திய ஜீவன், என்றும் நிலைத்திருப்பவன். அல்லாஹை தவிர வேறு கடவுள்கள் இல்லை. நபியே, உண்மையை கொண்டு இந்த வேதத்தை அவனே உம்மீது இறக்கி வைத்தான். இது இதற்கு முன்னால் உள்ள வேதங்களை உறுதிப்படுத்தும். தௌராத்தையும் இஞ்சிலையும் அவனே இறக்கி வைத்தான். இதற்கு முன்னால் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய நன்மை தீமை இவற்றை பிரித்தறிவிக்கும் ஃபுர்கான் எனும் குர்ஆனை அல்லாஹ் இறக்கி வைத்தான். மேலும் அல்லாஹு தாலா கூறுகிறான், நபியே, முற்றிலும் உண்மையை கொண்டுள்ள இவ்வேதத்தை நாம் உம்மீது இறக்கியுள்ளோம். இது தனக்கு முன்னிருந்த ஒவ்வொரு வேதத்தை மெய்ப்படுத்தக்கூடியதாக அதை பாதுகாப்பதாகவும் இருக்கிறது. இன்னும் அல்லாஹ் தூதர்களை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக நாம் உமக்கு முன்னால் தூதர்களை அவர்களுடைய கூட்டத்தாரிடம் அனுப்பியிருக்கிறோம். அவர்களும் தெளிவான அத்தாட்சிகளுடன் அவர்களிடத்தில் வந்தார்கள்.
அடுத்து இறுதி நாளை நம்பிக்கை கொள்ள வேண்டும். அது கேள்வி கேட்கப்பட்டு கூலி கொடுக்கப்படும் நாள். அங்கு இறை நேசர்களுக்காக உள்ள சுவனம், எதிரிகளுக்காக உள்ள நரக வேதனை போன்றவற்றை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹ் கூறுகிறான், பயபக்தியுடையவர்களுக்கு நிச்சயமாக மறுமை வீடே மிகவும் மேலானதாகும். நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, நிச்சயமாக எல்லா நிகழ்வுகளையும் அல்லாஹுவே நிர்ணயம் செய்திருக்கிறான். அனைத்து நிகழ்வுகளையும் ஏட்டில் பதிந்தும் வைத்திருக்கிறான். தான் நாட்டப்படியே அவைகளை படைத்துள்ளான் என்பதையும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹ் கூறுகிறான், இதற்கு முன் சென்று போனவர்களுக்கு ஏற்பட்டிருந்த அல்லாஹ்வின் நியதி இதுவேயாகும். இன்னும் அல்லாஹ்வின் கட்டளை தீர்மானிக்கப்பட்ட விதியாகும். அல்லாஹ் சொல்லுகிறான், நிச்சயமாக அல்லாஹ் தான் காரியத்தை நிறைவாக்குபவன். திண்ணமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அளவை உண்டாக்கி வைத்திருக்கிறான். அடுத்ததாக இஸ்லாத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் இல்லை என்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனின் தூதர் என்றும் சாட்சி சொல்வது, இன்னும் தொழுகையை நிலைநாட்டுவது, ஜக்காத் கொடுப்பது, நோன்பு நோற்பது, முடியுமானவர்கள் ஹஜ்ஜி செய்வதாகும். அல்லாஹுவை தவிர கடவுள் இல்லை என்பது வணக்கங்கள் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரமே உரியது. அதில் எதையும் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக செய்யக்கூடாது. அவர்கள் மலக்குகளாக, நபிமார்களாக, நல்லடியார்களாக, நேசர்களாக இருந்தாலும் சரியே. அல்லாஹ் சொல்லுகிறான், மனிதர்களே, நீங்கள் உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனை வணங்குங்கள். அதனால் நீங்கள் தக்குவாதாரிகள் ஆகலாம். மேலும் சொல்லுகிறான், அல்லாஹுடன் வேறொரு நாயனை அழைக்காதீர்கள். அவ்வாறு செய்தால் வேதனை செய்யப்படுபவர்கள் ஒருவராக நீ ஆகிவிடுவீர்கள். மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், நபியை சொல்லுவீராக, வேதத்தை உடையவரே, நமக்கும் உங்களுக்கும் இடையே பொது விஷயத்தின் பக்கம் வாருங்கள். நாம் அல்லாஹுவை தவிர வேறொருவரையும் வணங்க மாட்டோம், எவரையும் இணை வைக்க மாட்டோம், அல்லாஹுவை விட்டும் சிலர் சிலரை கடவுளாக எடுத்துக்கொள்ள மாட்டோம் என கூறும். இதன் பிறகும் அவர்கள் புறக்கணித்தால் நிச்சயமாக நாங்கள் முஸ்லீம்கள் என்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்று கூறிவிடுங்கள். அல்லாஹுக்கு மாத்திரம் கட்டுப்படுவதிலே தான் ஆத்மா கண்ணியம் பெறுகிறது. அல்லாஹுக்கே அன்றி எவருக்கும் கீழ்ப்படியல் கூடாது. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் ஒரு தீமையை உம்மை தீண்டும்படி செய்தால் அதை அவனைத் தவிர எவராலும் தடுக்க முடியாது. அவன் உமக்கு ஒரு நன்மை செய்ய நாடிவிட்டால் அவனது அருளை தடுப்பவர் எவரும் இல்லை. தன் அடியார்களில் அவன் நாடியோருக்கு அதனை அளிக்கிறான். அவன் மிக்க மன்னிப்பவனாகவும் மிக்க கருணையுடையவனாகவும் இருக்கிறான். இன்னும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தூதர் என்று சாட்சி சொல்வது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நடப்பது, அவர்களுடைய செய்திகளை உண்மைப்படுத்துவதும் வணக்க வழிபாடுகளில் அவர்களின் வழியில் செல்வதையும் உள்ளடக்கும். அல்லாஹ் சொல்லுகிறான், நிச்சயமாக உங்களிருந்தே ஒரு தூதரை உங்களிடம் வந்திருக்கிறார். நீங்கள் துன்பத்திற்குள்ளாகிவிட்டால் அது அவருக்கு மிக்க வருத்தத்தை கொடுக்கிறது. அன்றி உங்களை அவர் பெரிதும் விரும்புகிறார். மேலும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், எவர்கள் எழுத படிக்க தெரியாத நபியாகிய நம் தூதரை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தங்களிடமுள்ள தௌராத்திலும் இஞ்சியிலும் இவரை பற்றி எழுதியிருப்பதை காண்பார்கள். இன்னும் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள். இன்னும் தூதருக்கும் உங்களில் அதிகாரம் வகிப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள். உங்களிடம் ஏதாவது ஒரு விஷயத்தில் பிணக்கு ஏற்படுமானால் மெய்யாக நீங்கள் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்புபவர்களாக இருந்தால் அதை அல்லாஹ்விடமும் தூதரிடம் ஒப்படைத்து விடுங்கள். இதுதான் உங்களுக்கு மிக சிறப்பான அழகான முடிவாக இருக்கும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வகையில் உள்ள ஒரு விடயம்தான் மக்களுக்கு மத்தியில் பிணக்குகளை களைவதும் அவர்களை ஒரு அடிப்படையின் கீழ் ஒன்றுபட வைத்து வழிமுறைகள் வித்தியாசப்படாமல் வணக்கங்களை நிறைவேற்றுவதில் ஒன்றுபடச் செய்வதும் ஆகும். அப்போதுதான் குர்ஆன் சுன்னாவில் இடம்பெறாத நூதனமான வணக்கங்களிலிருந்து ஈடேற்றம் பெறலாம். இஸ்லாத்தின் தூண்களில் இரண்டாவது தொழுகையை நிலைநாட்டுவது. அது அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையே தொடர்பை ஏற்படுத்துகிறது. தனது நேரத்தை சீர்படுத்தவும் வெற்றி பெறவும் அது காரணமாக இருக்கிறது. இதனால் ஒரு அடியான் தன்னை தன் இறைவன் கண்காணிக்கிறான் என்ற உணர்வை பெற துணையாக நிற்கிறது. இன்னும் தனது வேலைகளை பொறுப்புகளை சரியாக நிறைவேற்ற அது பயிற்சி அளிக்கிறது. ஜமாஅத் தொழுகையில் ஒவ்வொருவருக்கும் இடையிலான அன்பும் சமூக ஒற்றுமையும் இருக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், தொழுகையை இன்னும் குறிப்பாக நடுத்தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள். தொழுகையின் போது அல்லாஹ்வின் முன்னிலையில் உல்லட்சத்துடன் நில்லுங்கள். மேலும் கூறுகிறான், நிச்சயமாக குறிப்பிட்ட நேரங்களில் தொழுகையை நிறைவேற்றுவது மோமின்கள் மீது விதியாக்கப்பட்டுள்ளது. மேலும் கூறுகிறான், நிச்சயமாக தொழுகை மனிதரை மானக்கேடான மற்றும் தீமையை விட்டும் விலக்குகிறது. மேலும் கூறுகிறான், ஈமான் கொண்டவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற்றுவிட்டனர். அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையில் உள்ளச்சத்தோடு இருப்பார்கள். மேலும் கூறுகிறான், மோமின்களே, நீங்கள் தொழுகைக்கு தயாராகும் போது உங்கள் முகங்களையும் முழங்கை வரை உங்கள் இரு கைகளையும் கழுவிக்கொள்ளுங்கள். உங்களுடைய தலைகளை தடவிக்கொள்ளுங்கள். உங்கள் கால்களை இரு கணுக்கால் வரை கழுவிக்கொள்ளுங்கள். நீங்கள் பெருந்தொடக்கூடியவராக இருந்தால் குளித்துக் கொள்ளுங்கள். இஸ்லாத்தின் தூண்களில் அடுத்தது தனது சம்பாத்தியத்திலிருந்து குறித்த ஒரு தொகையை ஜக்காத்தாக கொடுப்பதாகும். அதனால் பொருளாதாரம் வளர்ச்சியடைகிறது. கஞ்சத்தனம், சுயநலம் போன்றவற்றிலிருந்து உள்ளம் தூய்மையடைகிறது. கொடை கொடுப்பதற்கு உள்ளம் பயிற்சி பெறுகிறது. தேவையோடோர் குறைந்து சமூக தொடர்பும் உறுதியை பெற்று பிணைப்பு, பரஸ்பரம் அன்பு ஏற்படுகிறது. மேலும் அது சமூக பாதுகாப்பையும் உறுதி செய்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், இன்னும் ஜக்காத் கொடுத்து வாருங்கள். ஏனெனில் உங்களுக்காக எந்த நன்மையை முன்னமே அனுப்பி வைக்கிறீர்களோ அதை அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்வீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றையெல்லாம் உற்று நோக்கியவனாக இருக்கிறான். மேலும் சொல்கிறான், என்னுடைய அருளானது எல்லா பொருட்கள் மீதும் சூழ்ந்து நிற்கிறது. எனினும் அதனை பயபக்தியுடன் நடப்போருக்கும் ஜக்காத் கொடுத்து வருவோருக்கும் நம்முடைய வசனங்களை நம்புபவர்களுக்குமே நான் அருள் செய்வேன். இரண்டாவது, இன்னும் அல்லாஹ் கூறுகிறான், ஜக்காத் ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் ஜக்காத்தை வசூல் செய்யும் ஊழியர்களுக்கும் இஸ்லாத்தின்பால் அவர்கள் உள்ள உள்ளங்கள் ஈர்க்கப்படுவதற்காகவும் அடிமைகளை விடுதலை செய்வதற்காகவும் கடன் பட்டிருப்பவர்களுக்காகவும் அல்லாவின் பாதையில் போர் புரிவோருக்காகவும் வழிப்போக்கர்களுக்குமே உரியவை. இது அல்லாஹ் விதித்த கடமையாகும். அல்லாஹ் யாவும் அறிபவன், மிக்க ஞானமுடையோன்.
நான்காவது, ரமதான் மாதம் நோன்பு நோற்பதாகும். அது உள்ளத்திற்கு பொறுமையை கொடுக்கிறது, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துகிறது, ஏழைகளின் தேவைகளை உணரச் செய்கிறது, தவறான பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபட பயனளிக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், மூமின்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் விதியாக்கப்பட்டுள்ளது. நீங்கள் தூய்மையுடையோர் ஆகலாம். அது சில குறித்த நாட்களில் கடமையாகும். அதனை எவரேனும் நோயாளியாக அந்த நாட்களில் எவரேனும் நோயாளியாகவோ அல்லது பயணத்திலோ இருந்தால் அவர் அதனை பின்னால் வரும் நாட்கள் நோக்க வேண்டும். அடுத்ததாக இஸ்லாத்தின் ஐந்தாவது கடமை ஹஜ் கடமையை நிறைவேற்றுதலாகும். அதில் மறுமை நினைவு கூறுதல் மற்றும் அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு முற்றிலும் கட்டுப்படுதல், இறைவனை கண்ணியப்படுத்துதல் உள்ளடங்கும். மேலும் கூட்டத்தாரோடு ஒன்றிணைந்து செல்லுதல், நேர்ச்சை பரிகாரம், ஹதி கொடுத்தல், நேரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தல், பிரயோசனமானவற்றில் அதனை செலவு செய்தல் போன்றன உள்ளடங்கும். அல்லாஹ் கூறுகிறான், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக பூர்த்தி செய்யுங்கள். அப்படி பூர்த்தி செய்ய முடியாதவாறு நீங்கள் தடுக்கப்படுவீர்களாயின் உங்களுக்கு சாத்தியமான ஹதி, ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற தியாக பொருளை பலி கொடுத்து விடுங்கள். மேலும் அல்லாஹ் சொல்லுகிறான், ஹஜ்ஜுக்குரிய காலம் குறிப்பிட்ட மாதங்களாகும். எனவே அவற்றில் எவரேனும் இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜை கடமையாக்கி கொண்டால் ஹஜ்ஜின் காலத்தில் கெட்ட வார்த்தைகள் பேசுதல், சச்சரவு செய்தல் கூடாது. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நன்மையையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். மேலும் சொல்கிறான், பின்னர் அரஃபாவிலிருந்து திரும்பும்போது மஷ்அருல் ஹராம் என்னும் தலத்தில் அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள். உங்களுக்கு அவன் நேர்வழி காட்டியது போல் அவனை நீங்கள் திக்ரு செய்யுங்கள். நிச்சயமாக நீங்கள் இதற்கு முன் வழி தவறியவர்களாக இருந்தீர்கள். அல்லாஹ்வின் இல்லத்தை தரிசிக்க வந்த ஹாஜிகளே, சங்கை மிகு இரு புனித மஸ்ஜிதுகளையும் பிற புனித இடங்களையும் நிர்வகிக்க சவுதி அரேபியா தலைமை வகிப்பது ஹாஜிகளுக்காக வழங்கப்படும் சிறப்பான பாதுகாப்பும் நுணுக்கமான கவனிப்பும் அவர்கள் தங்களுடைய ஹஜ் கடமையை மனநிம்மதியுடனும் பாதுகாப்புடனும் இலகுவாக நிறைவேற்ற உதவியாக உள்ளது. எனவே ஹஜ்ஜுக்கான விதிகள், ஒழுங்குமுறைகள், வழிகாட்டல்கள் மற்றும் அறிவுறுத்தல்கள் ஒவ்வொரு முஸ்லிமும் கடைபிடிப்பது அவசியமாகும். அது இஸ்லாத்தின் நோக்கத்தை நிறைவேற்றுவதில் பங்கு வகிக்கிறது. இன்னும் அது நட்பண்பு மிக்க தார்மீக கடமையாகவும் ஒத்துழைப்பு மற்றும் நல்லொழுக்கத்தின் உணர்வை வெளிப்படுத்தும் ஒரு நாகரீக நடத்தையாகவும் கருதப்படுகிறது. இன்னும் இது ஹாஜிகள் தங்களது கடமையை எவ்வித கஷ்டங்களோ சிரமங்களோ இல்லாமல் எளிதில் மேற்கொள்ள உதவுகிறது. அல்லாஹ்வின் வீட்டை தரிசிக்க வந்த ஹாஜிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ் அரஃபா மைதானத்தில் ஹுத்பா பிரசங்கம் செய்துவிட்டு துஹரையும் அசரையும் சேர்த்து சுருக்கி தொழுத பின் சூரியன் மறையும் வரை இங்கே இருந்தார்கள். பின்னர் முஸ்தலிஃபா சென்று அங்கு மஹரிபை 3 ரக்காத்துகளாகவும் இஷாவை 2 ரக்காத்துகளாகவும் சேர்த்து தொழுதுவிட்டு ஃபஜ்ர் தொழுகை வரை உறங்கினார்கள். பின்னர் ஃபஜ்ரை தொழுதுவிட்டு காலையாகும் வரை திக்ர் செய்தார்கள்.
பின்னர் மினா சென்று ஜமரத்துல் அகபாவில் 7 கற்களை வீசினார்கள். பின்னர் ஹதியை அறுத்தார்கள். பின்னர் தலைமுடியை இறக்கி முதல் தஹல்லுல் ஆனார்கள். பின்னர் ஹரம் பள்ளிக்கு சென்று தவாப் செய்தார்கள். பின்னர் மினாவிற்கு வந்து ஐயாமு தஷ்ரீக் எனும் எஞ்சிய 3 நாட்களுக்கும் ஒரு நாளைக்கு 21 கல் வீதம் முதல் 2 ஜமராத்துகளுக்கும் கல் வீசிவிட்டு துவா செய்வார்கள். பின்னர் 3வது ஜமராத்திற்கும் கல் வீசினார்கள். அதே நேரம் 2 நாட்களில் கடமையை முடித்து செல்லவும் அனுமதி அளித்தார்கள். அல்லாஹ் கூறுகிறான், பிறகு நீங்கள் மற்ற மனிதர்கள் திரும்புகின்ற இடத்திலிருந்து நீங்களும் திரும்பிச் செல்லுங்கள். அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாக மிக்க கருணையுடையவனாக இருக்கிறான். ஆகவே உங்களுடைய ஹஜ் கடமைகளை முடித்ததும் நீங்கள் இதற்கு முன்னர் உங்கள் தந்தையரை நினைவு கூர்ந்து சிறப்பித்ததைப் போல் இன்னும் அழுத்தமாக அதிகமாக அல்லாஹுவை நினைவு கூர்ந்து திக்ரு செய்யுங்கள். மனிதர்களில் சிலர், எங்கள் இறைவனே, இவ்வுலகில் எல்லாவற்றையும் எங்களுக்கு தந்துவிடு என்று கூறுகிறார்கள். இத்தகையோருக்கு மறுமையில் யாதொரு பாக்கியமும் இல்லை. இன்னும் சிலர், எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகில் நட்பாக்கியங்களை தருவாயாக, மறுமையிலும் நட்பாக்கியங்களை தருவாயாக, இன்னும் எங்களை நரக நெருப்பிலிருந்து வேதனையிலிருந்து பாதுகாப்பாயாக என கேட்போரும் உண்டு. அவர்களுக்குத்தான் அவர்கள் சம்பாதித்த நட்பாக்கியங்கள் உண்டு. அல்லாஹ் கணக்கெடுப்பதில் மிக்க தீவிரமானவன். குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள். எவரும் மினாவிலிருந்து 2 நாட்களில் விரைந்து விட்டால் அவர் மீது குற்றமில்லை. யார் ஒரு நாள் அதிகமாக தங்குகிறாரோ அவர் மீதும் குற்றமில்லை. இது இறைவனை அஞ்சிக் கொள்வோருக்கு கூறப்படுகிறது. அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் அவனிடத்திலே ஒன்று சேர்க்கப்படுவீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஹாஜிகளே, உங்களுடைய இந்த நாள் சிறப்பான நாளாகும். அந்நாளில் அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை அளிக்கிறான். இன்னும் இவ்விடத்தில் கூடியிருக்கும் மக்களை பற்றி வானவர்களிடம் பெருமிதம் அடைகிறான். எனவே அல்லாஹுவை புகழ்வது, அவனை நினைவு கூறுவது, பிரார்த்திப்பது போன்றவற்றை அதிகப்படுத்துங்கள். ஏனெனில் இது துவா ஏற்றுக்கொள்ளப்படும் இடங்களில் ஒன்றாகும். அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் இறைவன் கூறுகிறான், என்னையே நீங்கள் பிரார்த்தியுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இறைவா, எங்கள் பாவங்களை மன்னித்து விடு, காரியங்களை இலகுபடுத்திவிடு, எங்கள் சந்ததிகளை சீர்படுத்திவிடு, எங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்து சுவனத்தின் நுழை செய்வாயாக. இறைவா, எங்கள் ஹஜ்ஜை வழிபடுதலையும் ஏற்றுக்கொள்வாயாக. உனக்கு நன்றி செலுத்துவதிலும் நினைவு கூறுவதிலும் அழகான வணக்கங்களை செய்வதிலும் உதவி புரிவாயாக. இறைவா, உலகின் எல்லா பாகங்களிலும் உள்ள முஸ்லிம்கள் நிலைமைகளை சீர்படுத்துவாயாக. உங்களை ஒன்றுபடச் செய்வாயா, உள்ளங்களை ஒன்றுபடச் செய்வாயாக. அவர்களின் எல்லா விவகாரங்களையும் கவனித்து அவர்களுக்கு மத்தியில் பிணைப்பை ஏற்படுத்துவாயாக. பலஸ்தீன மக்களின் விவகாரங்களை கவனிப்பாயாக. அவர்களின் பசியை போக்கி விடுவாயாக. அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பாயாக. அச்சப்பட்டோருக்கு அபயமளிப்பாயாக. எதிரிகளின் கெடுதிகை விட்டும் அவர்களை பாதுகாப்பாயாக. முஸ்லிம்களின் ஆட்சியாளர்களுக்கு நல்ல காரியங்களை தௌஃபீக் செய்வாயாக. மேலும் அவர்களை நேர்வழி மற்றும் இறையச்சத்திற்குமான காரணங்களில் உள்ளவர்களாக ஆக்குவாயாக.
புனித இரு பள்ளிகளின் சேவகரான மன்னர் சல்மான் பின் அப்துல் அசீஸுக்கும் இன்னும் இளவரசர் முஹம்மது பின் சல்மானுக்கும் தௌஃபிக் செய்வாயாக. முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்திற்கும் அவர்கள் வழங்கியவைகளுக்குமாக சிறந்த கூலியை கொடுப்பாயாக. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.